அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் தங்க செல்வி. கரும்பலகையின் மீது வெண்ணிற எழுத்துக்களால் வண்ணமயமான வாழ்க்கையை நமக்கு அளிக்கும் வாழும் தெய்வம் நம் ஆசிரியர்கள். ஆற்றாது செயல் புரியும் ஆசிரியர் பெருமக்களே, உம்மை போற்றாது போவர் உயர்ந்தவர் இல்லை. நமக்கு பண்பையும் அறிவையும் திகட்டாமல் புகட்டி, நம் திறமையையும் துணிவையும் தளராமல் திரட்டி, கனிவான கல்வியையும் எதிர்கால கனவையும் நிறைவாக நம் நெஞ்சில் கலப்பவர்கள் நம் ஆசிரியர்கள். களிமண்ணாய் கண் கண்ட மாணாக்கரை சிறப்பான சீர்மிகு ஐம்பொன் சிலையாக தான் கை கொண்ட கல்வி ஒளி கொண்டு வாடாத மலர் சோலையாய் நம் வாழ்வை மணமுடையதாக மாற்றுபவர்கள் ஆசிரியர்கள். நமக்கு உலகத்தை காண்பிக்க நம்மை செதுக்கியவள் தாய். உலகிற்கு நம்மை காண்பிக்க நம்மை செதுக்கியவர்கள் ஆசிரியர்கள். உழைத்து வளர்த்த திறமையை, தகுதியை தக்க தருணத்தில் வெளிக்கொணர்ந்து வாய்ப்புகள் அளித்து வழிகாட்டி மேம்படுத்துபவர்கள் ஆசிரியர்கள். மாணவர்களுக்கு குணநலம், பொதுநல நோக்கு, தலைமை தகுதி, நல்லொழுக்கம், நாட்டுப்பற்று போன்றவற்றை கற்பிக்க உந்துதலாக இருப்பவர்களும் ஆசிரியர்களே. முல்லைக்கு தேர் கொடுத்த பாரியின் கருணை, பிள்ளையை தேர்காலில் இட்டுக் கொன்ற மனுநீதி சோழனின் நேர்மை, காலம் தாழ்த்தி அலட்சியமாய் கொடுத்த தண்ணீரை பருகாமல் இறந்து போன கணைக்கால் இரும்பொறை அரசனின் மான உணர்ச்சி, கிளியோபாட்ராவுக்கு பாண்டிய நாட்டு முத்துக்களை பரிசளித்த வணிகத் திறமை, தானியங்களை கொத்த வந்த கோழிக்கு காதில் அணிந்திருந்த கம்மலை தூக்கி எறிந்த செல்வ செழிப்பு, முதல் நாள் போரில் தகப்பனை இழந்து, மறுநாள் போரில் கணவனை இழந்து, அடுத்த நாள் போரிற்கு மகனை கிளப்பி வைத்த தமிழச்சியின் வீரம், இவை அனைத்தும் நம் அடையாளமாய் அமைந்தது கல்வியாலே. அந்த அடையாள கல்வியை கற்பித்தும் நம்மை அடையாளப்படுத்துவதற்கும் உறுதுணையாக இருப்பவர்கள் ஆசிரியர்களே. அவ்வாசிரியர்களுக்கு ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள் கூறி விடைபெறுகிறேன். நன்றி.